திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
திருவாரூர் என்பது டெல்டா மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாயிகளின் நலன்களை கருதி இந்த பகுதியில் எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் எக்காரணத்தை கொண்டும் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்படுகின்ற விவசாய நிலங்களை பாழ்படுத்துகிற எந்த ஒரு திட்டத்தையும் இந்த மண்ணில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கையை பிரதானமாக முன்வைக்கிறேன். ரெண்டு, விவசாயம் சார்ந்த தொழில்கள், அதாவது காற்று மாசுபடாமல் நீர் மாசுபடாமல் அந்த விவசாயிகளை ஊக்கப்படுத்தி அவர்கள் உற்பத்தி செய்கின்ற விளைபொருள்களுக்கு நியாயமான ஒரு நேர்மையான கட்டுப்படியான விலை கிடைப்பதை உறுதி செய்கின்ற தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும். அதுபோன்று மழைக்காலங்களில், இப்போ உங்களுக்கு தெரியும் மழைக்காலம் தொடங்குது. தஞ்சை, திருவாரூர், நாகை, கடலூர், புதுக்கோட்டை இது போன்ற விவசாய மாவட்டங்களில் அடிக்கடி நாம் செய்திகளில் பார்க்கிற செய்தி, நெல் மூட்டைகளை அடுக்கி வைத்திருந்தோம், பெரும் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்து நெல்மணிகள் முளைத்து மழையினால் பாழாய் போயின என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இது தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாயிகள் உயிரை பணைய வைத்து உற்பத்தி செய்கின்ற நெல்லோ உளுந்தோ கொள்ளோ இது போன்ற பயிர் வகைகளோ பணப்பயிர்களோ எக்காரணத்தை கொண்டும் இந்த இயற்கை பாதிப்பின் போது அல்லது மழை பெரும் வெள்ளத்தின் போது அதை பாதுகாப்பதற்கு உரிய மிகப்பெரிய அளவிலான கிடங்குகளை அமைத்து அதை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். மாவட்ட நிர்வாகம் அதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் இப்பகுதியில் நிறைய கிராம ஊராட்சிகள் இருக்கிறது. அந்த கிராம ஊராட்சிகளை உள்ளடக்கி தற்போது தமிழ்நாடு முழுவதுமும் இந்த மாவட்டத்திலும் நகராட்சிக்குடன் இணைப்பது, அதுபோன்ற சில மாவட்டங்களில் மாநகராட்சியோடு பல பஞ்சாயத்து கிராமங்களை இணைப்பது என்று தொடர்கதையாகி வருகிறது. குறிப்பாக நம்முடைய டெல்டா என்று சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்களில் இருக்கின்ற விவசாயம் சார்ந்து வாழ்கின்ற விவசாய மக்களை, அந்த கிராமங்களை இந்த நகராட்சி மாநகராட்சியோடு இணைத்து அந்த விவசாயத்தை முற்றுமுழுமாக அழிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றேன். விவசாயிகள் வாழ்ந்தால்தான் விவசாயம் நடைபெறும், விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படும். அதை நகரமயமாக்குதல் ஏற்புடையதல்ல. அதனால் இந்த நூறு நாள் வேலையில் தொடங்கி பல்வேறு விதமான கிராமப்புற மக்களுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஒன்றிய மாநில அரசுகளின் உரிமைகள் பறிபோகின்ற ஒரு சூழல் இருப்பதால் தமிழ்நாடு அரசு அதை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதுபோன்று விவசாய கடன், தாட்கோ உள்ளிட்ட நிறுவனங்கள், கூட்டுறவு சங்கங்களில் முறையாக விவசாயிகள் கடனை கேட்டு விண்ணப்பிக்கின்ற போது அவர்கள் அலகழிக்கப்படுவதாகவும் உடனுக்குடன் விவசாய கடனை வழங்குவதற்கு அரசு அதிகாரிகள் முன்வரவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுபோன்று விவசாய பொருள்களுக்கான அந்த இடுபொருள்கள் அது தட்டுப்பாடு இன்றி கிடைக்கணும். அது மானியத்தில் கிடைக்கக்கூடிய அரசு கூட்டுறவு சங்கங்களின் சார்பாக கிடைக்கக்கூடிய உரிய உர உரமாக இருக்கலாம். ஏனைய விவசாயம் செய்வதற்கு தேவையான அத்தனை அத்தியாவசிய பொருள்களையும் தட்டுப்பாடின்றி கிடைப்பதை மாவட்ட ஆட்சித்தலைவரும் தமிழ்நாடு அரசும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோன்று மருத்துவ பணியாளர்கள், மருத்துவக் கல்லூரி இருக்குது, ஆனால் மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை உடனடியாக சரி செய்து எந்த ஒரு தமிழ்நாட்டின் குடிமகனும் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கோ அல்லது இங்கே இருக்கிற மாவட்ட மருத்துவமனைக்கோ அல்லது பிஹெச் என்று அர்பன் பிஹெச்சுக்கு செல்லுகின்ற போது அங்கே அந்த மருத்துவமனைகளுக்கு தேவையான செவிலியர்கள், பணியாளர்கள், மருத்துவர்கள், உதவியாளர்கள், மருந்தாளுநர்கள் உள்ளிட்ட அனைத்து பதவிகளும் நிரப்பப்பட்டு அந்த மக்களுக்கு தேவையான சிகிச்சையை வெளி மாநிலத்திற்கு, அது வெளி மாவட்டத்திற்கு அல்லது சென்னை போன்ற பகுதிகளுக்கு, திருச்சி போன்ற பகுதிகளுக்கு இந்த பரிந்துரை செய்கிறோம், ரெஃபரன்ஸ் பண்ணி அனுப்புகிறோம் என்ற சூழல் இல்லாமல், இதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரி போல் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்ட ஒரு மருத்துவமனை தான். ஆக இங்கே அனைத்து சிகிச்சைகளையும் அளிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் இந்த துறை தலைமையும் அதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் இன்னொரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது அரசினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப தான் பரிசீலிக்கப்படும் என்று அறிவிப்பார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சட்ட கல்லூரி வேண்டும் என்கிற கோரிக்கை இப்பகுதி மக்களிடமிருந்து எழுகிறது. அதை தமிழ்நாடு முதல்வர் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது அதை பரிசீலித்து அவருடைய பிறந்த இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
சார், நீங்கள் அமலாக்கத்துறை அஹ், எந்த விதத்தில் செயல்படுது? அது பாஜகவுக்கு சாதகமாக செயல்படுதா? பல்வேறு கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார்?
அதாவது பாரதிய ஜனதா நரேந்திர மோடி பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய நாட்டில் கருத்தியல் ரீதியாக, சித்தாந்தத்தின் ரீதியாக தனக்கு ஒத்து வராத மாநில அரசியல் கட்சிகளை மிரட்டி தன் கைக்குள் கொண்டு வருவதற்கு, தங்கள் பிடிக்குள் கொண்டு வருவதற்கு இந்திய முழுவதும் ஒன்றிய அரசு கையாளுகின்ற ஒரு முறைமைதான் நீங்கள் சொல்லுகின்ற அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வுத்துறை. இந்த துறைகளை அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்று நான் மட்டும் குற்றம் சொல்லவில்லை. இந்திய நாட்டில் இருக்கின்ற பாரம்பரியமான அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த நா இந்த இந்தியாவின் முதலமைச்சராக இருக்கின்ற பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மம்தா பானர்ஜியில் தொடங்கி கெஜ்ரிவாலிலிருந்து, நம்முடைய முதலமைச்சரிலிருந்து, தெலுங்கானா முதலமைச்சரிலிருந்து, அதுபோன்று ஆந்திரா முதலமைச்சர்களிலிருந்து, கர்நாடகா முதலமைச்சர்களிலிருந்து பல முதலமைச்சர்களே இந்த குற்றச்சாட்டை கூறி வருகிறார்கள். நான் சொன்ன இந்த முதலமைச்சர்கள் எல்லாம் நீங்கள் சொன்ன இந்த துறைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு போட்டு ஒரு சில முதலமைச்சர்கள் கெஜ்ரிவால் உட்பட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்திய நாட்டில் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் இங்கு ஒரு வலுவான ஒரு சூழலில் இந்திய நாடாளுமன்றத்தில் இல்லாததை பயன்படுத்தி சில மாநிலத்தில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களே தங்கள் பக்கம் ஈர்த்து ஆளுகின்ற அந்த ஆட்சியை கவிழ்த்து பாரதிய ஜனதா ஆட்சியை இந்தியாவில் நடத்துகிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு தனி மெஜாரிட்டி இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் விரோத சட்டங்களை அதிக அளவில் நிறைவேற்றுகிறார்கள். அதுதான் நாம் பார்த்தோம். நம்முடைய சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர், பொது பொது சிவில் சட்டம், இது போன்ற தொழிலாளர் விரோத சட்டங்கள், தொகுப்பு சட்டங்கள், இது போன்ற அடுக்கடுக்கான மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றுகிற அந்த பணியை அவர்கள் செய்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வெறுப்பை இந்து மக்களிடத்தில் ஏற்படுகின்ற வகையில் அவருடைய நடவடிக்கை ஏற்படுகிறது. உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளிலே ஏற்கனவே ஒரு போராட்டம் நடந்தபோது அப்பாவி இஸ்லாமிய பெண்களை அவர்கள் விரட்டி விரட்டி தாக்கினார்கள். உங்களுக்கு தெரியும், வட இந்தியர்கள் கொண்டாடுகின்ற ஹோலி பண்டிகையின் போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பள்ளிவாசலை அவர்கள் பூட்டி பாதுகாப்பாக போலீஸ் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த போலீஸை மீறி ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு மிகப்பெரிய ஒரு நூறு அடி பெரிய கம்பு, அதை ஒரு நூறு ஒரு ஐநூறு பேர் கொண்டு தான் தூக்கவே முடியும். அதை தூக்கி அதை இப்படி வச்சு வச்சு அந்த கதவை உடைச்சி உள்ளே போய் அதெல்லாம் அடித்து நொறுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மனிதநேயமற்ற, ஈவு இரக்கமற்ற ஒரு மதச்சார்பு உள்ள நாடு இல்லை இது. இது மதச்சார்பற்ற ஒரு நாடு இந்தியா. இங்கு பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மையோடு இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வருகின்ற ஒரு நாடு. ஆக இந்த நாட்டில் இதுமாரி மத வெறுப்பை, மத துஷ்வ துஷ்வத்தை உருவாக்குவது என்பது ஏற்புடையதல்ல. இதையெல்லாம் இவர்கள் அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறது என்று திட்டமிட்டு கொண்டு வருகிறார்கள். இப்போது இந்திய நாடாளுமன்றத்தில் எத்தனை இருக்கைகளை உயர்த்தியிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் அவர்கள் ஒற்றை இந்தியா, ஒற்றை இந்து நாடு, ஒற்றை மொழி இந்தி ஆட்சி மொழி, ஒற்றை பண்பாட்டு கலாச்சாரங்கள், ஒற்றை விழுமியங்களை நோக்கி செல்கிறார்கள். இது இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக நாடு இந்தியா என்பதற்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பேர் அபாயம் இருக்கிறது. அந்த பேர் அபாயத்தை கொஞ்சம் ஒரு தடுப்புகளை போட்டு தடுக்கிற ஒரு மண்ணாக இந்த தமிழர் நிலம், தமிழர் மண் இருக்கிறது. அதனால்தான் இங்கேயும் சில சித்து வேலைகளை அவர்கள் அரசியல் ரீதியாக மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இடியோ, வருமான வரித்துறையோ, சிபிஐ புலனாய்வோ தவறு செய்கின்ற மக்கள் வரிப்பணங்களை தவறாக கையாளுகின்ற முறையாக அதை அவர்கள் அரசுக்கு கணக்கு காட்டாமல் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் மீது இது போன்ற நடவடிக்கை எடுப்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது தமிழ்நாடு அரசினுடைய விஜிலன்ஸ் ஊழல் கண்காணிப்பு குழுவும் அது போன்ற வழக்குகளை பதிவு செய்து எடுத்து வருகிறது. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக இந்தியாவில் பல்வேறு கட்சிகளையே இன்றைக்கு இல்லாமல் ஆக்குகின்ற இந்த சூழல் இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் பாதுகாப்புக்கும் இந்தியாவின் அந்த ஜனநாயக மாண்புகளுக்கும் முரணானதாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துருக்காங்க. இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஆளுங்கட்சியாக இருக்கப்ப கருப்பு பலூன் காட்டுறாங்க, எதிர்கட்சியாக இருக்கப்ப கருப்பு பலூன் காட்டுறாங்க, இப்போ வந்து வெள்ளை கூட பிடிச்சாரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. இடி ரைடுக்காக பயந்துட்டு தான் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு மாநிலத்துடைய
ஏன்னா பிறகு இவர் நிதிஷ்குமாரே கலந்துக்காதப்ப, அவருக்கு கூட்டணி கட்சியில் இருக்க நிதிஷ்குமாரே கலந்துக்காதப்ப நம்ம முதல்வர் போய் கலந்துக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிதியமைச்சரை அனுப்பியிருக்கலாம் அல்லது நிதித்துறை செயலாளர்களை அனுப்பியிருக்கலாம். அதுவும் தவிர்த்து ஒரு மூத்த அமைச்சரை அனுப்பியிருக்கலாம். மாண்புமிகு முதலமைச்சரே சென்று சந்திப்பதற்கான காரணம், கல்விக்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி தரவில்லை. நமக்கு கிடைக்க வேண்டிய இயற்கை இடர்பாடுகள் நிதிகள் அளவிலேயே பல ஆயிரம் கோடி நமக்கு தரவில்லை. ஜிஎஸ்டியில் வசூல் செய்து நாம் இந்திய ஒன்றியத்திற்கு கொடுத்த தொகை பெரும் தொகை நமக்கு வரவில்லை. ஆக ஒரு பெரிய தொகையை தர மறுக்கிற ஒரு சூழல் இருக்கிறதால் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே சென்று சந்தித்து வலியுறுத்தினால் கிடைக்கும் என்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் சென்றிருப்பதாக திமுக முக்கிய நிர்வாகிகளிடமிருந்து எனக்கு செய்தி கிடைக்கப்பெற்றது. தனிப்பட்ட முறையில் நம்ம மாநில சுயாட்சி உரிமைகளுக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கும் ஒன்றிய அரசின் அடாவடி சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் சமரசமின்றி தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அதே அந்த கெட்ஸோட இருந்திருக்கலாம், இந்த ஒரு ஆண்டு தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்திருக்கணும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிலைப்பாடு.
இன்னைக்கு பாமகவில் வந்து உட்கட்சியில் வந்து பிரச்சனை நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க அப்பா பிள்ளையினுடைய சின்ன சின்ன மனக்கசப்புகள், அது அந்த குடும்பமே பேசி தீர்த்து கொள்ளும். அதை தாண்டி அங்கு ஒன்றும் மற்ற பத்திரிகை ஊடகங்களில் பிரதானப்படுத்துவது போல் ஒன்றும் நடக்காது. நேற்றே
அம்மா அம்மா
அதி
நேற்றே அதற்கான விடை உங்களுக்கு கிடைத்திருக்கும்.
அதிமுக பாஜக இப்போ கூட்டணி அமைஞ்ச பிறகு தமிழக அரசோட மேலே அதிகமாக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது உங்களுக்கு தெரியுமா, நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரமே அதுதானே. திமுக அதிமுக மீது குற்றச்சாட்டு சொல்லுவோம், அதிமுக திமுக மீது குற்றச்சாட்டு சொல்லுவோம்.
சார், இப்போ தா தவெக த நடிகர் விஜய் வந்து தவெக அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கட்சியை ஆரம்பிச்சதுனால யாருக்கு அந்த ப பலவீனம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க வரக்கூடிய எலெக்ஷன்?
அது தேர்தல் அவர் இது வரைக்கும் அவருடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்களோ எங்களை போன்ற அரசியல் கட்சிகளோ பொதுமக்களோ அரசியல் விமர்சகர்களோ அரசியல் உற்று நோக்கக்கூடியவர்களோ தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை.
உதாரணத்துக்கு உங்களை ஒரு ஈழத்தமிழன், ஒரு ஈழத்தமிழின் தாயின் வயிற்றில் பிறந்தவன், தற்போது ஒரு மலையாள தந்தையை கொண்டு இன்று கேரளா மாநிலத்திலே ஒரு இளைஞன் ஒரு பாட்டு தான் பாடுகிறான், வேற ஒன்றும் செய்யலை. லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். அதுபோன்று விஜய் என்பவர் இங்கு ஒரு மிகச்சிறந்த நடிகர், ஒரு கதாநாயகன். அது லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள், அது உண்மை. ஆனால் அது அத்தனையும் வாக்காக மாறுமா? நாளைக்கு ஈழ மண்ணில் இந்த நாட்டின் முதலமைச்சர் நான் என்று வேடன் தேர்தல் களத்தில் நின்றால் அந்த வேடனை இப்படி கொண்டாடுகிற இளம் பெண்கள் கட்டி பிடித்து முத்தம் கொடுக்கிற, அவ்வளோ ஒரு ஈர்ப்போடு இருக்கிற, அது போன்ற ஈர் ஒரு அன்பின்பால் அவருடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து போற்றுகிற பாராட்டுகிற ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆள்வதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு தருவார்களா என்பது எப்படி ஒரு கேள்விக்குரியோ, அதுபோல்தான் இங்கு நடிகர் விஜய். அவர் அரசியல் கட்சிக்கு வரவில்லை, இவர் அரசியல் கட்சிக்கு வருகிறார். இன்றைக்கி நயன்தாராவோ இல்லை எந்த ஒரு நடிகர்களோ ஒரு கடை திறக்க வந்தால் சேலத்தெல்லாம் அவங்களுக்கு லட்சக்கணக்கான பேர் திரண்டு காவல்துறை லட்டி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விஜயை இது அவருடன் அவருடைய நடிப்பு திறமையை, அவருடைய டான்ஸை, அவருடைய உதட்டு அசைவை, அல்லது டூப்பு போட்டு நடிக்கிற அந்த சண்டை பயிற்சியாளர் படுகின்ற துன்பங்களை தனதாக்கி ஒரு ஹீரோயிசமாக திகழ்கிறார்களே, அதற்காக கூடுகிற ஒரு கூட்டமா அல்லது அவரை முதலமைச்சராக ஆக்குவதற்காக கூடுகிற கூட்டமா என்பதை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் தனித்து போட்டியிட்டு அவர் எவ்வளவு இடங்களில் வெற்றி பெறுகிறார், அது எத்தனை சதவீத வாக்குகளை வாங்குகிறார் என்பதை நாம் அனைவருமே ஒரு முறை பார்த்தால்தான் அவருக்கான பலம் பலவீனத்தை குறித்து நாம் பேச முடியும். இப்போதைக்கு ஒரு தமிழர், ஒரு நடிகர் திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வருகிறார், நான் வரவேற்கிறேன், அவ்வளோதான்.
அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒரு அணியில் இணைந்திருக்காங்க அப்படின்னு டிடிவி தினகரன், அம்மாவின் தொண்டர்கள் ஒரு அணியில் இணைந்திருக்கிறார்கள், இந்த ஆளுங்கட்சி வீழ்த்துனா எங்க அணிக்கு எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் பேசியிருக்காரு.
வர சட்டமன்ற கூட்டத்தொடரில்
அதை எப்படி பாக்குறீங்க?
அது அந்த பிரிந்து போன அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான ஒரு முயற்சி.
வர சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தொடருமா?
தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் தமிழ் கலைஞர் பிறந்த, முதலமைச்சர் பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் வந்து உங்களை சந்திக்கின்ற வரையில் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றிருக்கிறோம்.
இல்லை, வர இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும்.
அதாங்க, ஏற்கனவே மூன்று தேர்தலில் இடம்பெற்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்புறம் இப்பயும் அவங்களோட தான் இருக்கிறோம். இல்லைன்னு கேள்வி
இல்லை, கடந்த சில நாட்களாகவே திமுகவுடன் இந்த
அது என்னுடைய உரிமை. நான் வந்து திமுக என்ற கட்சியில் இணைந்து கூட்டணி தான் வச்சிருக்கிறேன். இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக என்ற கட்சியோடு இணைக்கல. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு என்று தனித்துவம் இருக்கிறது, தமிழர் வாழ்வுரிமை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அதை குறித்து சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் பேசுவது என்னுடைய உரிமை. அந்த உரிமையை ஒரு காலத்திலும் திமுகவின் தலைவர் தடை செய்ததில்லை, தடை போட்டதும் இல்லை.
திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் நூறு சதவீதம் நிறைவேற்றதா சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க கூட்டணி
எழுபது சதவீதம் நிறைவேற்றுவதாக தான் சொல்லியிருக்காங்க, நூறு சதவீதம் நிறைவேற்றுவதாக
இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று சொல்றாங்க, எழுபதுன்னு சொல்றாங்க, தொண்ணூறு சதவீதம் சொல்றாங்க.
திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எனக்கு தெரிந்து எழுபது சதவீதம் நிறைவேற்றி இருக்கிறோம் என்கிறார். அது ஒரு அது வந்து கிட்டத்தட்ட உண்மை. மீதி முப்பது சதவீதம் என்பது நிறைவேற்றப்படவில்லை.
மைசூர் பாக்குன்ற பேர்ல பாக்கு வரதுனால அதை மாத்திருக்கிறதா ஒரு சர்ச்சையில் இல்லை, அதை எப்படி பாக்குறீங்க?
அது மைசூர் பாக்கையும் மாற்றுவாங்க. தமிழ்நாடு என்பதை அவர்கள் தமிழகன்னு மாற்ற முயற்சி பண்ண ஆளுநர் மூலமாக எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்வார்கள். அவர்கள் அதற்காகவே பிறந்தவர்கள், அதற்காகவே அந்த சித்தாந்தத்தோடவே தான் அவர்கள் பயணிக்கிறார்கள். அந்த சித்தாந்தம் தமிழர் நிலத்தில் வெற்றி பெற விடாமல் தடுப்பதற்காகத்தான் நாங்கள் சகோதரர் கேட்ட திமுகவோடு எங்களுக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள், கருத்து மாச்சரியங்கள் இருக்கலாம். ஒரு மனிதர்களோ விரோத செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தில் வந்துவிடக்கூடாது. அதனால் திராவிட இயக்கங்கள் மீது அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எங்களுக்கு ஆயிரம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், கருத்து மாச்சரியங்கள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் திமுக தலைமையிலான ஒரு மதச்சார்பற்ற அணியில் தொடர்வதற்கு கம்யூனிஸ்டுகளோ நானோ விடுதலை சிறுத்தைகளோ இன்னும் பிற கட்சிகளோ அதில் இருப்பதற்கு பிரதான காரணம் பாரதிய ஜனதா என்கிற இந்த அரசியல் பேர் இயக்கம் என்பது அதை இயக்குகின்றவர்கள் ஒரு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஆர்எஸ்எஸ், இந்து போன்ற வெறி இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டும் என்று பகிரங்கமாக பேசுகின்றவர்கள். ஆக அவர்களுடைய அரசியல் கனவு வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இது போன்ற சில விடயங்களில் எங்களுக்கு கருத்து முரண்பாடுகள், கருத்து மாச்சரியங்கள் இருக்கிறது என்பதை உங்களை போன்ற பத்திரிகை ஊடகங்களிலும் சட்டமன்றத்திலும் எடுத்து வைத்துவிட்டு நாங்கள் தொடர்ந்து ஆதரிப்பதற்கான அடிப்படை காரணம் இதுதான். மிக்க நன்றி.
நேற்று எல் முருகன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் கொடி தான் கோட்டையில் பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தவறுதலான உங்களுக்கு புரிதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ யார் சொல்லிங்க?
எல் முருகன்
எல் முருகனா? அதான் அவருடைய அவருக்கு அவர் தமிழ்நாட்டை குறித்து ஒரு தவறுதலான ஒரு புரிதலோடு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் பாரதிய ஜனதா என்கிற கொடி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து இன்னும் ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்குள் அதாங்க
இல்ல, காவி கொடி பறக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. காவி கொடி, சங்கத்தில் இருக்க காவி கொடி பறக்கும்
காவி கொடி பறக்கும்.
அதான் தமிழ்நாட்டில் தமிழர்களாக இருக்கின்ற இந்த நிலத்தில் சாதியாய் மதமாய் கட்சிகளாய் பிரிந்து கிடக்கிற தமிழ்ச் சமூகம் ஒன்றிய அரசினுடைய ஆதிக்க அதிகார சட்டங்களூடாக திட்டங்களினூடாக காலம் காலமாக நாங்கள் பிரிந்து கிடந்த இனம் ஒன்றிணைந்து கண்டிப்பாக காவி கொடியை தமிழக கோட்டையில் பறக்க விடாமல் தடுக்கின்ற அரணாக தமிழகம் இருக்கும்.
அப்படின்னு சொல்லி. தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இந்த தேர்தல்னால அடுத்த தேர்தலில் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கு.
Thank you sir.
Okay sir.
நன்றி நன்றி நன்றி.